இறக்கினும் புண்ணியா உன்னடியன் மனத்தே வழுவாதிருக்க வரம் தரல் வேண்டும். இவ்வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்தருள் பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்தன் தீவண்ணனே. எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவர்க்கு அன்பன் ஏன்றான் இமையவர்க்கு அன்பன் திருப்பாதிரிப்புலியூர் தோன்றா துணையாயிருந்தனன் தன் அடியோங்களுக்கே. எக்காலும் தாக்காதம் உணர்வறியா தன்மையினை அருள் நல்க கொடி. ஐந்தெழுத்தும் எட்டெழுத்தும் ஆறெழுத்தும் நாலெழுத்தும் பிஞ்செழுத்தும் மேலே பெரு எழுத்தும் பெஞ்சில் பேசும்.
ரெண்டும் இருக்கிற இடம் உயிர் தான். அந்த உயிரில் வந்து ஒன்று மேலிட்டாலும் ஒன்று அடங்குங்க. ஆனால் இருள் மேலிட்டால் அதை வந்து இறையை முடைய முடியாது.
சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் நூற்றி இருபதாம் ஆண்டு மங்கள பெருவிழாவை ஞானியார் சாமிகளால் உருவாக்கப்பட்ட இந்த மன்றம் அதே இடத்திலே அவருடைய இடத்திலேயே கொண்டாடுவது சிறப்பாக இருக்கும் என்ற முறையில் இந்த விழாவை இங்கே நம்முடைய சைவ சித்தாந்த பெருமன்றம் நடத்துகிறது. அதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சைவ சித்தாந்த பெருமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருகின்ற அன்புடன் வரவேற்று, அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய பாதிரிப்புலியூர் சித்தாந்த மன்றம் நம்மை உடன் இணைந்து வரவேற்கிறார்கள். அவர்களையும் நாம் உண்மையோடு வரவேற்க வேண்டும். அவர்கள்தான் இங்கு இந்த விழாவை நடத்துவதற்கு ஒரு சீரும் சிறப்பாக நமக்கு உதவி செய்கிறார்கள். அதை நன்றியோடு நாம் மறக்கக்கூடாது என்பதற்காக நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்ல அன்றே மறப்பது நன்று, காலத்தினால் செய்த நன்றி சிறிது ஞானத்தின் மானப்பெரிதன் போல அவர்கள் நன்றியை சொல்லி வருகை புரிந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வருக வருக என்று நம்முடைய செயலாளர் சார்பாக நான் அதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். பெருமன்றத்தினுடைய நூற்றி இருபதாவது ஆண்டு பெருமங்கள விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தமிழகத்தின் அனைத்து பகுதியிலும் உள்ள அடியார் பெருமக்களை எங்கள் திருப்பாப்புலி சித்தாந்த சைவநெறி மன்றத்தின் சார்பாக வரவேற்று அமைகிறோம். நன்றி. சிவாய நம.
சிவா திருச்சிற்றம்பலம். அன்பர்களுக்கு கனிவான வணக்கம். நமது திருப்பாதிரிப்புலியூர் சித்தாந்த சேவை மன்றத்தின் சார்பில் தொடர்ந்து நடைபெற்று வரும் மாதாந்திர முதல் ஞாயிற்றுக்கிழமை சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு நம் மன்றத்தின் மதிப்பியல் தலைவர் உயர்திரு மாசிலாமணி ஐயா அவர்களை தலைமையேற்று நிகழ்ச்சியை நடத்தி தருமாறு மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்விலே தலை முன்னிலை வகிக்கும் சிவ கோ கோபாலகிருஷ்ண ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக பேருரை வழங்க இருக்கும் முனைவர் சிவ nallur saravanan அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வரவேற்பை வழங்குமாறு மன்றத்தின் மேனாள் இணைச் செயலாளர் திரு ஐயா சந்திரசேகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சிவா திருச்சிற்றம்பலம். அடியேன் அரசுப்பா சந்திரசேகரன். நம்ம பெருமன்றத்தில் லைஃப் மெம்பர் நாற்பத்தி மூணு. ஆகவே பெருமன்றத்தின் சார்பாகவும் இந்த மன்றத்தில் மேனாள் இணைச் செயலாளர் என்ற முறையாக பத்திரிகையில் நாங்கள் வேறு யாரும் போட்டிருந்தோம், பொருளாளர் போட்டிருந்தோம், அவர் வர்றதுக்கு இல்லை. அதனால் இப்போ திடீர்னு வந்தது. அது இறைவன் செயல்னு நினைக்கிறேன் நான். ஆக பெருமன்ற உறுப்பினராகிய நான், சித்தாந்த மன்றத்தினுடைய மேனாள் இணைச் செயலராகிய சந்திரசேகரன், திருமுறை விண்ணப்பம் செய்த கோ குப்புசாமி ஐயா அவர்களையும் நம்முடைய சத்யநாராயண ஐயா அவர்களையும் முதலில் வரவேற்று மகிழ்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பிக்க இருக்கும் ஐயா முனைவர் nallur saravanan ஐயா அவர்களை மன்றத்தின் அனைவர் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கும் இந்த திருப்பாதிரிப்புலியூர் சித்தாந்த சைவ நெறி மன்றத்தின் மதிப்பியல் தலைவர் ஐயா ஆ மாசிலாமணி அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். முன்னிலை வகிக்கும் ஐயா மேனாள் துணைத் தலைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். அடுத்தது உணர்ந்ததை உரைக்க இருக்கிறேன் என்ற தலைப்பில் பேச இருக்கின்ற ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு தேநீர் வழங்கி மகிழும் ஐயா பொன் சம்பந்தம் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். அடுத்து சிறப்புரை வழங்க இருக்கிறோம் எனது சகோதரர் அரசு ப சௌக்கியநாதன் மேனாள் பொருளாளர் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். பேருரை வழங்க இருக்கும் ஐயா அவர்களை வரவேற்று மகிழ்கிறேன். அடுத்ததாக பேருரைக்கு நன்கொடை வழங்க இருக்கும் இந்த மன்றத்தினுடைய செயலர் குப்புசாமி ஐயா அவர்களையும் மன்றத்தின் மதிப்பீடு தலைவர் அசோக்குமார் அவர்களையும் ஆ கோ குப்புசாமி ஐயா ஆ கோ குப்புசாமி ஐயா நம்ம இப்போ திருமுறை விண்ணப்பம் செய்தார் அவர்கள் ரெண்டு பேரும் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ரைட், கோ குப்புசாமி ஐயா அவர்களையும் அசோக்குமார் அவர்களையும் வருக வருக. எங்களுடைய மன்றத்தினுடைய தலைவர் வருகிறார்கள். தலைவர் ஐயா அவர்களை அனைவர் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். அடுத்து மன்ற செய்திகள் வாசிக்க இருக்கிற செயலர் அவர்களையும் நன்றியுரை வழங்கியிருக்கிற ஐயா இரா தங்கமணி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். நமக்கெல்லாம் இன்று மதியம் திரு அமுது படைக்கு வழங்கி சிறப்பிக்க இருக்கும் ஐயா கோ முருகையன் ஐயா அவர்களையும் நம்ம சத்யநாராயண ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நம்முடைய பெருமன்றத்தினுடைய இந்நாள் நிர்வாகிகள், மேலாள் நிர்வாகிகள், மன்ற ஆயுள் உறுப்பினர்கள், மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைவரையும் சித்தாந்த மன்றத்தின் தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் மேலாள் நிர்வாகிகளையும் வாழ்நாள் உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களையும் அனைவர் சார்பிலும் வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம். சிவா திருச்சி.
வணக்கத்திற்கும் வழிபாட்டுக்கும் உரிய பெரியநாயகியாம் போதிநாயகி உடனுறை பாடலேஸ்வர பெருமானாம் தோண்டா தோன்றநாதருடைய திருவருளை நீள நினைந்து வணங்கி போற்றி அப்பெருமானுடைய திருவருளினாலே தொடர்ந்து நடந்து கொண்டு வருகின்ற இருபத்தி ஆறாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கக்கூடிய நம்முடைய திருப்பாதிரிப்புலியூர் சித்தாந்த சைவநெறி மன்றத்தினுடைய அமைப்பிலே இன்றைய நாள் ஒரு பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு சிறந்த நாள். அந்த வகையிலே இந்த நிகழ்விற்கு, இந்த இருபத்தி ஆறாவது ஆண்டு தொடக்கத்தினுடைய நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய பெருமன்றத்தினுடைய சித்தாந்த பெருமன்றத்தினுடைய அன்பர்கள் அத்தனை பேரையும் நம்முடைய தலைவராகி இருக்கக்கூடிய முனைவர், நல்ல நாவன்மை மிக்கிய புரட்சியாளராக இருக்கக்கூடிய நம்முடைய nallur saravanan அவருடைய தலைமையிலே வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இந்த மன்றம் பெருமையாக வரவேற்கிறது என்ற கருத்தை சொல்வதற்காகத்தான் இந்த வரவேற்பினுடைய அடுத்த நிகழ்வாக இந்த வரவேற்புரையை எனக்கு அவர்கள் மன்றத்தினர் கொடுத்திருக்கிறார்கள் என்பதாக சொல்லி, முறையாக நம்முடைய நிகழ்வானது தொடங்கும் என்பதாக சொல்லி, அனைவர் சார்பாக அனைவரும் வருகை புரிந்திருக்கிற அவருடைய சிறப்பை நம்முடைய ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று சொல்வதைப் போல அவருடைய நிழலிலே சமாஜம் பீடு நடை போடுகிறது என்ற கருத்தின் அடிப்படையில் nallur saravanan அவர்கள் சொல்கிறோம். நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அது வேண்டாம், மத்தியானம் பேசுவோம். எனவே அவர்கள் அவர்களை வரவேற்கின்ற முகத்தான் உங்கள் அனைவரையும் வரவேற்பதாக சொல்லி இந்த பொன்னாடையை.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.